ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உலக புகழ் பெறுகின்ற இடம் இந்த பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் என்பது உங்களுக்கு ஒரு ரீச்னு சொல்லக்கூடியது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அந்த பிஸ்னஸ் மக்களிடையே எப்படி ரீச் ஆச்சு அப்படிங்கிறது அந்த பத்தாம் இடம். மிதுனராசிக்காரர்கள் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ், இப்போ தான் சார் தொழில் தொடங்கணும், இப்போ தான் சார் ஒரு மேக்கப் கடை வைக்கலான்னு ஆரம்பித்தோம், ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு சார். ஒரு பத்து பேர் கூட ரீச் ஆகல, அதுக்குள்ளே கடைக்கு பொருட்கள் வாங்க முடியல, ரொட்டேஷனுக்கு பணம் இல்லை, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, சார் என்ன பெருமையாக ஆரம்பிச்சிங்களே, ஏன் நடத்தலைன்னு கேட்குறாங்க. நண்பர்களே, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற மாதிரி தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. It is just WhatsApp group ஆரம்பிக்கிற மாதிரி தான். ஆரம்பித்தது எளிது, தொடர்வது கடினம். எத்தனை பேர் அதை தொடர்ந்து பண்ணுறோம் சொல்லுங்கள். நம்ம வாட்ஸ்அப் மட்டும் எடுத்து பாருங்கள், எத்தனை குரூப் இருக்குன்னு, எல்லாமே சும்மா தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அதில் நம்ம இயங்குவதில்லை. அந்த இயக்கம் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த கன்சிஸ்டன்சின்னு என்ன, தொடர்ந்து பிஸ்னஸை நடத்துறது கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா? அந்த கன்சிஸ்டன்சி யார் தராங்க அப்படின்னா அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தினசரி மக்களை சந்தித்து கன்சிஸ்டண்ட்டாகவே வச்சிருக்கார். நம்ம கடைக்கு புது புது ஆர்டர் எப்படி எடுத்துகிட்டு வர்றது, புது ஆட்களை எப்படி உள்ளே கூட்டிகிட்டு வர்றது, நம்ம கடையை வந்து எப்படி விஸ்தாரணம் பண்ணுறது, புது புது ஆளுங்களோட டைஅப் எப்படி வச்சுக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது போன்ற தேடுதல்லையே இருக்கிறவங்க தான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் பலன் பெறுபவர்கள். யாரெல்லாம் தொடர்ந்து வெற்றி நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கிறீர்களோ அவர்கள் நிச்சயம் ஜெயித்து விடுகிறார்கள்னு சொல்றாங்க. இப்போ பத்தாம் இடம் என்பது என்ன? பத்தாம் இடம் என்பது உலக புகழ் பெறுகின்ற ஒரு இடம். பத்திலே சனி வந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்றாங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அரசனை போல உங்களை வாழ வைக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை பெருமளவு ரீச்சை கொடுக்கிறார். இதெல்லாம் பண்றார். அப்போ இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருவார்னா, தினசரி மக்களை சந்திக்கிறவங்க. சார் ஒரு தோசை கடை வச்சிருக்கேன் சார், சில பேர் ஆன்லைன்ல கண்ணுக்கு தெரியாம ஜொமேட்டோல அனுப்பி விட்டுறாங்க, அவங்கள விடுங்க. நான் சொல்றது ப்ராக்டிக்கலா தினமும் மக்களை சந்திக்கிற ஒரு கடை வச்சிருக்காங்க, மக்களை பார்த்து பேசணும் டெய்லி அவங்க. இது போன்ற டெய்லி மக்களை சந்திக்கிற பணிகள். சார் நான் வந்து ஒரு சர்வேயராக இருக்கேன், நான் வீடு வீடாக போய் புள்ளி விவரங்கள்லாம் எடுப்பேன், மக்களை சந்திக்கிறேன். யாரெல்லாம் மக்களை சந்திக்கின்ற பணிகள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மகத்தான புகழ் என்பது கிடைக்கும்.
நல்லா நோன் ஃபேஸ் ஆகிடுவீங்க. சார் நீங்களே வாங்க சார், எப்பயுமே உங்கள் கை உங்கள்கிட்டயே நான் வாங்கிக்கிறேன் சார். எனக்கு தெரிந்த ஒரு பொம்மை வியாபாரி, சாதாரண ஒரு பொம்மை, நம்ம போரூரில் பொம்மை வித்துட்டு இருந்த ஒரு சாதாரண ஆள், மேபி நவராத்திரி பொம்மைன்னு நினைக்கிறேன், பொம்மை கொண்டு வந்து வித்துட்டு இருந்தார். அவர் நல்லா பேசி கொண்டு பழகி அங்கே இருக்கிற எல்லாரையும் கவர் பண்ணிட்டார். அந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் இப்போது இங்கே இருக்கிற ஒரு அஞ்சாறு தெருவில் இருக்கிறவங்களாம் அவர் அவருக்காக வெயிட்டிங். அவருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த பொம்மை வேணும் அந்த பொம்மை வேணும் கேட்டு கேட்டு வாங்குறாங்க. நண்பர்களே, மக்களை சந்திப்பது என்பது ஒரு கலை. அதை நம்ம அந்த கஸ்டமர் சர்வீஸ் சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம காரில் போகும்போது கூட சில டிரைவர்ஸ் நம்மளை கூட்டிகிட்டு போய் விடுவாங்க, பேசவே மாட்டாங்க, உம்முனே வருவாங்க. அவர்களோட நமக்கு எந்த இன்ட்ராக்ஷனுமே இருக்காது. ஆனால் சில பேர் நல்லா கலகலன்னு பேசிட்டு வருவாங்க. நமக்கு அவங்க கூட வண்டியில் வர்றதுக்கே ரொம்ப பிடிக்கும். அடுத்த தடவை ட்ரிப் வரும்போது வேற நம்ம வேற ஆப்லலாம் புக் பண்ணாமல் நேரடியாக அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நீங்கள் நேராக வந்துருங்க சார், எங்கிட்டே நீங்கள் டிரைவராக இருங்கன்னு சொல்லிடுவோம். காரணம் என்ன அப்படின்னா அவருடைய அணுகுமுறை நமக்கு பிடித்திருந்ததால. நண்பர்களே, இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் மக்களிடையே பழகக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரார். என் ஆஃபீஸில் எனக்கு எல்லா பலனுமே கரெக்டாக இருக்குது சார், நான் நான் ஒரு நல்லவன், ஆனால் எனக்கு பழக மட்டும் படக்குன்னு பேசிடுவேன் சார். எனக்கு அந்த பேசுறது மட்டும் அந்த பொறுமை மட்டும் இல்லை சார். என்கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ பண்ண வந்தேன்னு படக்குன்னு சொல்லிடுவேன் சார். நான் மனசில் வச்சுக்காம பேசிடுவேன். ஆனால் அது எனக்கு பல நேரங்களில் பிரச்சனையாக முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் யாருனால? இதெல்லாம் ஏன்னா பத்தாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய உங்களை வந்து டியூன் பண்ணுறார், பிராண்ட் பண்ணுறார், மக்களிடையே கொண்டு போய் உங்களை சேர்த்துறார், பிரபலப்படுத்துகிறார். நண்பர்களே, இன்று எதெல்லாம் விளைவு பெரிய உயரத்தில் இருக்கிறதோ அவையெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப சாதாரண வரைபடங்களாக இருந்தவை தான். விலை பெரிய பெரிய உய மிக உயர்ந்த கட்டடமெல்லாம் கூட ஒரு சாதாரண வரைபடமாக இருந்தவை தான். பத்தாம் இடத்து சனி பகவான் உங்களை மெல்ல மெல்ல ரீச் பண்ணி உலக புகழ் பெறாங்க. இப்போ டிஜிட்டல் டிஜிட்டல் புகழ் சார், அவங்களுக்கு பெருசாலாம் பிஸ்னஸ் பண்ணல சார், ஒரே ஒரு இன்ஸ்டா ரீல் சார், அது அவ்வளோ பிக்கப் ஆகி பார்த்தீங்கன்னா கிளையண்ட்டு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி எங்கெங்கிருந்தோ வர ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ரு என்னன்னா, அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் அவர் இருக்கும்போது ரீச் என்பது உங்களுக்கு வந்துடும். இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்து பதினொன்று பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது விரயம். மிதுனராசிக்காரர்கள் எது எதெல்லாம் வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்களோ இது வரைக்கும் சார், என்ன நான் புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நான் நிறைய தண்டத்துக்கு செலவு பண்ணுறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் சார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் நீங்கள் பெரிய ஆள், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஒரு அறிவு உங்களுக்கு வரணும். நாம் வந்து இது வரைக்கும் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு, தேவையில்லாத செலவு நம்ம நிறையா பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் குறைக்கணும் என்ற ஒரு நாலேஜ் வந்த உடனே பணம் சேவிங்ஸ் ஆக ஆரம்பிச்சிருது. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அடுத்து இதே சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். வக்கர நிவர்த்தி பெற்றவர் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன், இது எல்லாத்தையும் பார்த்துறார்.
மிதுனராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் எப்படியோ தெரியாது, நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் கம்பல்சரி ப்ரமோஷன் வந்துடும். அடுத்த வருஷம் வரக்கூடிய ப்ரமோஷன் லிஸ்ட்டு இந்த வருஷம் கேபிஐ போடுறாங்க சார், இப்போ தான் சார் அப்ரைசல் போயிட்டுருக்கு நவம்பரில், அடுத்த மார்ச்சில் எனக்கு ப்ரமோஷன் வர மாதிரி இருக்குது, கவலைப்படாதீங்க, உங்கள் பேர் பரிசீலனைக்கு கொல்லப்படும், உங்கள் பேரை வந்து பரிசீலனை பண்ணிடுவாங்க, உங்களுக்கு நிச்சயம் ப்ரமோஷன் உண்டு. உங்களுக்கு நான்காம் இடத்தை சனி பார்த்து விட்டார். கம்பல்சரி கார் வாங்குவீங்க, கம்பல்சரி வீடு வாங்குவீங்க, லேண்ட் வாங்குவீங்க, இது எல்லாத்தையும் பண்ணுவீங்க. இந்த நான்காம் இடம் என்பது மிக அற்புதமான விஷயங்களெல்லாம் தரக்கூடியது. மதிப்பு மரியாதை சார், ஃபேமிலியில் எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இப்போ தான் சார் வந்திருக்கு, நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், என்னை கேட்டு எதாக இருந்தாலும் செய்கிறாங்க, நான் தான் லோன் போட்டு இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறேன், தங்கச்சி கல்யாணம் கூட என்னை கேட்டு தான் நடக்குது, நான் தான் எல்லாத்தையும் முன்னின்று பண்ணுறேன், இந்த வீட்டில் நான் ஒரு ஆளாக நினச்சிட்டு இருந்தாங்க, இப்போ நான் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டேன், என்ன நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லபடியாக குடும்பத்தை பார்த்துக்கிறேன் சார். இந்த மகிழ்ச்சியெல்லாம் இந்த சனி பகவான் நான்கை பார்க்கும்போது ஏற்படும் சார். வாழ்க்கையில் இதுதான் வேணும். நம்ம பெரிய ஆளாக இருந்து என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? வாழ்க்கையில் அந்த M Kumaran son of Mahalakshmi படத்தில் வரும், அந்த பிரகாஷ்ராஜ் சொல்லுவார், நான் ஏழு முறை சாம்பியன் ஆயிட்டேன் என்று சொல்லுவார். அப்போது இவர் சொல்லுவார், ஹீரோ சொல்லுவார், நீலாம் சாம்பியன் கிடையாது, உன்னை விட்டுட்டு ஒத்தாலா என்னை வளர்த்தினாலே எங்கள் அம்மா அவ தான் பெரிய சாம்பியன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வாழ்க்கையில் குடும்பத்தில் குடும்ப உறவுகளோட இருந்து குடும்பத்தை மேலே கொண்டு வராங்க பாருங்க, அதுதான் சாம்பியன்ஷிப்பு. வெளியே போய் கம்பெனியில் ஜெயிக்கிறதெல்லாம் ஜெயம் கிடையாது. குடும்பத்தை எல்லாத்தையும் அனுசரித்து கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். தங்கச்சி கல்யாணமாக பண்ணியாச்சு, தம்பி படிக்க படித்து பண்ணியாச்சு, நான் தான் அண்ணன், நான் தான் எல்லாருக்கும் பண்ணுறேன், அதான் கெத்து, அதான் பெருமை. அண்ணன் பேச்சு ஒன் வே, அதான் அதான் பெருமை. இப்போ ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், சனி பார்க்கிறார். ஏழை சனி பார்க்கும் பொழுது வெளிநாட்டு வேலை கிடைத்து விடுகிறது. ஏழை சனி பார்த்து விடும்போது விவாகம், திருமண யோகம் நடக்கிறது. மிக அற்புதமான விஷயங்கள்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகிறது. கை நிறைய பரிசுகளோடு சனி பகவான் வருகிறார், வாங்கிக் கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.